அம்மு வந்து சௌந்தர்யா மாதிரி இருக்குதுன்னு சொல்லி ஸ்ரீதர் சிரிக்கிறாளே. ஓ, கொல்ல போறே அனார்கலி. நான் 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 மாறி இருந்தா போதும். ஓ அப்படியா யாதவு? அப்போ நீங்க அதை விட அழகா இருப்பீங்களோ? அனார்கலி சகோதரி, மதிய ஸ்பெஷல் என்ன செந்தில் அண்ணா கேக்குறாரு. என்ன மாமா அம்மு சிம்ரன் மாதிரி இருக்கா அப்படிங்கிறான் செந்திலனா. இங்க ஃபிஷ்ஷு அப்படிங்கிறா நம்ம அனார்கலி. சிம்ரன் அப்போ சுல்தானா பாட்டுக்கு டான்ஸ் ஆடு. உட கொல்ல போற அப்படி பாடுங்க. ஓகே, நான் எப்படி இருக்கேன் சொல்லு அனார்கலி, சொல்லுடி. பாட்டுலாம் பா ஆடு டான்ஸ் எல்லாம் ஆடு சொல்லக்கூடாது. நான் எப்படி இருக்கேன் சொல்லு. தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா அம்மு மாமா கூட ஒரு டான்ஸ் போடு. மாமா கூட எல்லாம் டான்ஸா? மாமா கூட எல்லாம் காமெடி கூட மாமா கூட பண்ண முடியாது. அது சண்டைக்கு வரவ. நான் சொன்னேன், எங்க சேர்ந்து ரெண்டு பேரும் காமெடி பண்ணுவோம் வாங்கன்னு. ஓடி அடியில கொன்றுவேன்ட்டா. அனார்கலி வா, நம்ம ரெண்டு பேரும் ஆடலாம். என் டிபி போட்டோ எப்படி இருக்கு அத்தாச்சி? உங்க டிபி போட்டோலாம் எனக்கு பெருசா எடுத்து பார்க்க தெரியாது யாதவு. யாதவ் எனக்கு வந்து டிபி போட்டாலும் பெருசா எடுத்து பார்க்க தெரியாது யாதவு. நீங்க என்னோட ஷார்ட்ஸ் வீடியோல ஒரு கமெண்ட் போடுங்க. நீங்க நான் அன்னைக்கு உங்ககிட்ட சொன்னேன், அதுக்கு நீங்க சொன்னீங்க எனக்கு நீங்க ஒன்றும் சப்போர்ட் பண்ணாத, சப்ஸ்கிரைப் பண்ணாண்டாம், என் பையன் பெரிய சேனல் வச்சிருக்கான் அப்படின்னு சொன்னீங்க. அப்புறம் நீங்க என்னோட ஷார்ட்ஸ் வீடியோல கமெண்ட் போடலை. நான் எப்படிதான் உங்களை சப்ஸ்கிரைப் பண்றது சொல்லுங்க.
அனார்கலி சகோதரி செம்ம அப்படின்னு செந்திலண்ணா சொல்றாரு. செந்திலண்ணா பயங்கர ஆளு போங்க நீங்க. அனார்கலி சகோதரி செம்ம அப்படின்னு செந்திலண்ணா சொல்றாங்க. ஓகேவா? ஓகே வா அம்மு ஆடுவோம். வா அனார்கலி இங்க வாடலாம். இங்கே பலத்த மழை பெய்கிறது. ஓ அப்படியா? அனார்கலி இலங்கையில பலத்த மழை பெய்தான் சம்பத்து சொல்றான். அப்படியா சம்பத்து? ஓ பார்த்து பத்திரமா இரு சம்பத்து. ஆமாம் செந்திலண்ணா அப்படின்னு சொல்றா அனார்கலி. பாருனா பதில் வரவே இல்லை. யாதவ் நான் உள்ள போய் பார்த்தேன் யாதவ், அது பெருசாக்கி எனக்கு பார்க்க தெரியல யாதவ். நான் உள்ள போய் பார்த்தேன், அந்த டிபி டச் பண்ணுன்னு பெருசே ஆக மாட்டேங்குது. நான் எப்படி பாக்குறது யாதவ், நீங்க சொல்லுங்க. ஷார்ட்ஸ் வீடியோல ஒரு கமெண்ட் போடுங்க, அப்பதான் உங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க போட்டோ டிபியை பெருசாக்கி பார்க்க முடியும். சிவா என்னது சிவா கன்னித்தாய் அப்படின்னு ஒரு சிஸ்டர் நீங்க லைவ் போடுற அதே டைம்ல போடுவாங்க. நான் அங்கே போய் உங்களையும் இங்கு வந்து அங்கேயும் பத்தி பேசிடுவேன். இங்கு வந்து அவங்களையும் வந்து பத்தி பேசி பேசிடுவேன். ஓ அப்படியா அவுரங்கசீப்பு? ஓகே ஓகே வாங்க அவுரங்கசீப்பு, எல்லாரையும் கூட்டிட்டு வாங்க, எல்லாரும் ஜாலியா பேசலாம். தங்கச்சி இன்னொரு வீடியோ பாத்தியா அப்படிங்கிறான் நம்ம ரவுடி பாய். யாதவண்ணா என்ன கேட்டீங்க அப்படிங்கிறாங்க நம்ம அனார்கலி. உங்களுக்கு கமெண்ட் பண்ண முடியலன்னு சொல்லிட்டேன் அத்தாச்சி. அப்ப எப்படி யாதவு எனக்கு உங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண தெரியும்? வர்ற எனக்கு பார்க்க தெரியாது யாதவு. என்னுடைய லைவ் வீடியோ இருக்கு பாத்தீங்களா, அதுல வந்து நீங்க அந்த அஞ்சு நிமிஷம் வீடியோ கட் பண்ணி போட்டிருப்பேன், அதுல கமெண்ட் போட முடியுமான்னு பாருங்க. ஓகேவா? வாங்க செல்வராஜ் அண்ணா, முப்பதாவது லைக் போட்டீங்களா? நன்றி செல்வராஜ் அண்ணா, வாங்க.